வணக்கம் தோழர்களே. annamalai கையும் களவுமாக சிக்கியிருக்கிறார். 3500 கோடி முதலீடு செய்திருக்கிறார். பினாமிகளின் பெயரில் சொத்து சேர்த்திருக்கிறார். ஒரு சாதாரண ஐபிஎஸ்க்கு 3500 கோடி ரூபாய் சொத்து எப்படி வந்துச்சு? அப்படிதான் சம்பாதிப்பேன் அப்படின்னு தெனாவெட்டாவும் ஒத்துட்டு இருக்கிறாரு. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? இந்த ஊழல், நாங்க ஊழல் ஒழிக்க பிறந்தவங்க அப்படின்னு பாஜக உருட்டும் பாருங்க, வேற லெவல்ல உருட்டும். ஊழல் அப்படின்னா அந்த டிக்ஷனரியில போய் நீங்க பாத்தீங்கன்னா பாஜகன்னு இருக்கும். காங்கிரஸ் ஊழலை விட ஒரு லட்சம் மடங்கு அதிகமா ஊழல் பண்ண ஒரு கும்பல் இருக்கு அப்படின்னா அது பாஜக கும்பல். பாஜகவுல சேர்றவங்க பெரும்பான்மையான ஆட்கள் காசு சம்பாதிக்கிறதுக்கே பாஜக சேர்வான். யாரையாவது மிரட்டி சம்பாதிக்கலாம், தொழிலதிபர்களை மிரட்டி சம்பாதிக்கலாம், தொழிலதிபர்கிட்ட டொனேஷன் வாங்கி சம்பாதிக்கலாம். ஏன் நம்ம வானதி சீனிவாசன் அக்காவே எந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க? ஒரு ஃபேனை வாங்கிட்டு அதுக்கு டியூ கட்ட முடியாத அக்கா எந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க? எவ்வளவு கோடிகளை சம்பாரிச்சு வச்சிருக்கிறாங்க. இவங்க வீட்டு பக்கம்லாம் ஈடி திரும்பி கூட பார்க்காதுங்க. ஈடி இவங்க வீட்டு பக்கம் திரும்பி கூட பார்க்காது. ஆனா எதிர்கட்சிகள்கிட்ட போலியா இவங்களே ஒரு காரணத்தை சொல்லி போலியா ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணி அப்புறம் போய் உட்காந்து கேஸ போடுறது. இந்த கேஸு ஆதாரத்தை நிரூபிச்சு அதுக்கப்புறம் பார்த்து அதுக்கப்புறம் வரங்குள்ளையும் இவங்களுக்கு வயசாகி போயிடும். இப்போ கேஸ் ஆதாரம் தானே போட முடியும்னு பல பேர் நீங்க நினைக்க கூடும். ஆதாரமே தேவையில்லை, கேஸ போட்டுட்டு உள்ள தூக்கி போட்டுட்டு என் கையில ஒண்ணு இருக்கு, என் கையில வந்து ஆதாரம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே 4 வருஷத்தை கடத்தலாம். இப்ப டெல்லியில ஈடி கைது செஞ்சாங்க இல்லையா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கட்சி ஆட்களை, அத்தனை பேர் மேலேயும் ஆதாரமே கிடையாது. ஒரே ஒருத்தர் வந்து வாக்குமூலம் கொடுத்தாராம், நான் காசு கொடுத்தேன்னு. அதை வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு உருட்டி உருட்டி உச்ச நீதிமன்றம் தலையில தட்டி என்னய்யா பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு இயரிங்கள் எல்லாம் காலியா போயிரும் அப்படின்னு இந்த ஈடியால் கைது செய்யப்பட்ட அத்தனை பேரையும் விடுதலை செஞ்சது எது? உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றமே முன் வந்து தனக்கான உரிமையில வச்சு இவங்களை பூரா வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருக்கு, அதாவது ஜாமீனை கொடுத்து விட்டுருக்குன்னா பாருங்க எவ்வளவு உள்ளடி வேலை பார்த்திருக்கானுங்கன்னு. இதுல நாம ஏன் கேக்குறோம் அப்படின்னா, ஈடிய வச்சு 10,000 கோடி ஊழல் நடந்துச்சு, 1000 கோடி ஊழல் நடந்துச்சு, இங்க நடந்துச்சு அங்க நடந்துச்சுன்னு எதிர்கட்சி மேல போலியா பொய்யா பிரச்சாரம் பண்ணி எவ்வளவு உள்ளடி வேலையை இந்தியா முழுசும் இந்த குரூப் செஞ்சு. ஏங்க ஒரு சாதாரண ஐபிஎஸ்ங்க annamalai, அவரு 3500 கோடி எங்க இருந்து சம்பாரிச்சாரு? எப்படி முக்குநாள் சம்பாதிக்க முடியாது? நாமெல்லாம் 1 லட்சம் ரூபாய்க்கே கண்ணு மூடி புதுங்கி போய் கிடக்குறோம். அது எப்படி சாத்தியம்? எப்படிங்க சாத்தியம்? அதுதான் இன்னைக்கு நம்ம பேச போறோம் தோழர்களே. annamalai புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது ஒரு ரியல் எஸ்டேட் தொழில். அந்த ரியல் எஸ்டேட் தொழில் பெங்களூர்ல ரெஜிஸ்டர் பண்ணி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த தொழில மட்டும் 2500 கோடி இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறாரு.
இதெல்லாம் பயங்கரமா 10 நாளாவே, ஒரு 15-20 நாள் ஒரு மாசமாவே பரவலா பேசப்பட்டுட்டு இருந்த விஷயம். அந்த சூழ்நிலையில தான் நேத்து விவசாயிகளுக்கான விவசாய சங்கம், விவசாய அணிக்கான ஒரு மீட்டிங் கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு. அதுல கலந்துக்கிறதுக்கு annamalai வர்றாங்க. அப்ப பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, என்ன ஜி நீங்க புதுசா தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்களா, அதுவும் ரியல் எஸ்டேட் பண்ணிருக்கீங்களா, பயங்கரமா இது பண்ணிருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட உடனே annamalai அடிச்சு விட்டுருக்காரு பதில். என்ன தப்பு? annamalai சொல்றாரு, என்ன தப்பு? என் வாழ்க்கைய நான் வாழ்றேங்க, என் வாழ்க்கைய நான் வாழ்றேன், மண்ணையா திங்க முடியும்? என் பிள்ளைகளுக்கு எப்படி ஃபீஸ் கட்டுறது? அப்ப என் லைஃப என் வாழ்க்கைய நான் வாழ்றேங்க, என்னங்க தப்பு? annamalai real estate பண்ணா என்ன தப்பு அப்படின்னு கேக்குறாரு. இதே இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள்ல இருக்கிற தலைவர்கள் எல்லாம் அவ்வளோ ஊழல்வாதிகள்னு உருட்டி விட்டு அவங்கள அசிங்கப்படுத்தினது இந்த ஆள் தான். கையில எக்ஸல் சீட்டை வச்சுக்கிட்டு பொய்யா ஊழல் நடந்ததா அடிச்சு விட்டு அவ்வளவு அயோக்கியந்தனம் பண்ணது இவன் தான். இவங்க ஆட்சி நடக்கிறதுனால எதையும் கண்டுக்க மாட்டாங்க. இடி அல்லது சிபிஐ, நீதிமன்றம் எதுவுமே கண்டுக்கிறாது. இது எல்லாமே பாஜகவின் ஒரு அணி. அப்ப இவங்க பக்கம் திரும்பாதுன்னு எம்பிடு காசுங்க, 3500 கோடி சாதாரண பணமாங்க? கண்ணு யோசிக்க கூட முடியலங்க. எத்தனை சைபர் இருக்கும் கூட நமக்கு தெரியாதுங்க. நான் யாரை அடிச்செல்லாம் புடுங்கலைங்க. என் தொழில், என் விவசாயம், என் அரசியல், அதை நான் பாக்குறேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. என் தொழிலு, என் விவசாயம், என்னுடைய அரசியல், அதை நான் பார்த்துட்டு போறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் யாரையும் அடிச்சு புடுங்கலையே. அடிச்சு புடுங்கல, மிரட்டி புடுங்கிருக்கீங்க. ரஃபேல் வாட்ச் வாங்கினதுக்கே இன்னைக்கு வரைக்கும் ஒரு பில்லு கொடுக்க முடியாதவர் தான் இவரு. ஐபிஎஸ்ஆ இருக்கும் போதே வாங்கி குவிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த வாங்கி குமிச்சதுல ஒண்ணுதான் இந்த ரஃபேல் வாட்ச். அதனாலதான் இவரால் பில்லு கொடுக்க முடியல. புரியுதுங்களா? நான் எப்படி சாப்பிடுவேன், நான் எப்படி ஃபீஸ் கட்டுவேன் என் பிள்ளைகளுக்கு, நான் எப்படி சட்டை போடுவேன், நான் எப்படி காருக்கு டீசல் போடுவேன், என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு எகிரி இருக்காரு annamalai. எனக்கு ஒண்ணும் புரியல. இதே annamalai தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் வாழ்க்கையவே பாத்துக்கிறது என் ஃப்ரெண்ட்ஸ் தான், காருக்கு டீசல் போடுறது, நான் போடுற சட்டை வாங்கி கொடுக்கறது, வீட்டுக்கு வாடகை கொடுக்கறது, ஒரு மாசத்துக்கு 7 லட்சம் செலவழிப்பாரா, அந்த 7 லட்சத்தையும் ஃப்ரெண்ட்ஸே கொடுப்பாங்களாம். நமக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குங்க. ஆனா பாருங்க, 7 லட்சம் கொடுத்து வாழ வைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காப்புல annamalai. இப்படி சொல்லிட்டு இருந்த annamalaiக்கு புதிய பிசினஸா இவ்ளோ பெரிய கோடி கிடைச்சதற்கான காரணம் என்ன? எங்க இருந்து இவ்ளோ பெரிய கோடிகள் கிடைச்சது? அதுதான் நம்ம கேள்வி. நீங்க யோகியர்கள், ஈடி எல்லாம் யோகியமான ஒரு அமைப்புனா annamalaiயை கேட்டிருக்கணுமே. நம்ம பலமுறை பேசியிருக்கோம். annamalai ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காப்ல, அந்த ட்ரஸ்ட் பேர்ல பல நூறு கோடிகளை வாங்கி குவிச்சிருக்கிறாப்ல. இதை நம்ம பல முறை பேசியிருக்கோம். இந்த ட்ரஸ்ட்டை போய் இவங்க போய் செக் பண்றதுக்கே ஆள் கிடையாது இந்தியால. இதெல்லாம் தாண்டி என் மண் என் மக்கள்னு யாத்திரை போன பிள்ளைல annamalai, இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையில ஒரு ஆடியோ பிரபலமாச்சு. அந்த ஆடியோ என்ன அப்படின்னா, மதுரையை சேர்ந்த முத்துராமலிங்கம்னு ஒருத்தர், அவரு இந்த இல்லீகல் வேலை எல்லா பிசினஸும் பண்ற ஒரு ஆளு. அந்த ஆளுகிட்ட நீங்க சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் போகும்போது 1 கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு ஒரே ஒரு ஆளுகிட்ட 1 கோடி ரூபா, இந்த முத்துராமலிங்கம்ன்ற ஆள்கிட்ட 1 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. அதே ஆளுகிட்ட மதுரைக்கு வரும்போது 80 லட்சம் கொடு, இல்லைன்னா 1 கோடி கொடுன்னு கேக்குறாங்க. இப்போ நீ என் மண் என் மக்கள் யாத்திரை வர்றதுக்கு 1 கோடி ரூபா ஒரு ஆள்கிட்ட வாங்கினீங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கிற பெரிய பணக்காரங்க, பெரிய ஆளு, இல்லீகல் பிசினஸ் பண்றவன் அத்தனை பேருக்கிட்ட நீ எத்தனை 100 கோடி ரூபாய் வாங்கியிருப்ப? ஒரு ஆளுகிட்ட 1 கோடி ரூபாய் குறைஞ்சது ஒரு 30 பேர் 40 பேர்கிட்ட நீ வாங்கியிருந்தாலே 40-50 கோடி ரூபாய் வந்திருக்கும் இல்லையா? அதை தாண்டி 10 லட்சம், 5 லட்சம், 15 லட்சம் நீ வாங்கியிருப்ப. அப்ப இந்த காசெல்லாம் வசூல் பண்ணது யாருன்னு அன்னைக்கு நம்ம பேசினோம். இந்த ஆளோடைய மச்சான் தான் இதை பூரா வசூல் பண்ணாரு, ஒய்ஃபோடைய தம்பி. அந்த ஆள் தான் அம்புடு காசையும் வசூல் பண்ற வேலையை பார்த்துட்டு இருந்தாப்ல. இதை நம்ம ஒரு முழு வீடியோவே போட்டிருக்கோம் முன்னாடி, என் மண் என் மக்கள் யாத்திரை நடக்கும்போது. அப்போ ஒரு ஆளுகிட்டே இவ்வளவு ரூபா வசூல் பண்ணது எப்படி வெளியே வந்துச்சு? அந்த ஆளு இன்னொரு ஆள்கிட்ட புலம்புறான், என்னய்யா அது இப்பதான் 1 கோடி ரூபா கொடுத்தேன் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட், இங்கேயும் 80 லட்சம் 1 கோடி கொடுன்னு கேக்குறாங்க, நான் என்னய்யா பண்றது அப்படின்னு அந்த ஆளு புலம்புறத நம்ம ஆடியோவா வெளி வந்து அது பரபரப்பாச்சு அந்த காலகட்டத்துல. இப்படி போற இடம் வர்ற இடம் உட்கார்ற இடம் பூரா சுரண்டி தன்னுடைய ட்ரஸ்ட்ல போட்டுக்கிட்டு கேள்வி கேட்க முடியாது. நான் ட்ரஸ்ட்ல போட்டா வரி கட்ட தேவையில்லை அம்புட்டுக்கும். அவ்வளத்தையும் வச்சுட்டு தான் இப்ப புதுசா தொழில் ஆரம்பிக்கிறாரு. இதே கேள்விய பத்திரிகைக்காரங்க கேட்க மாட்டாங்களா? ஏன்னா பத்திரிகைக்காரங்க முன்னாடி தானே சொன்னாரு, ஏங்க நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை பாதுகாக்கிறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் தாங்க என்னை காப்பாத்துறாங்க அப்படின்னு பத்திரிகை முன்னாடி தானே சொன்னாரு. அப்ப பத்திரிகைக்காரங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும்ல, அவங்க கேட்கறாங்க, ஏங்க நீங்க தானே சொன்னீங்க ஃப்ரெண்ட்ஸ் பாதுகாக்கிறாங்கன்னு, அப்புறம் எப்படி இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணீங்க, ஏன் இவ்வளவு சொத்து எப்படி வந்துச்சு, இவ்வளவு தொழிலுக்கான பணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு கேட்டா, நான் ஆடுகளை எல்லாம் வித்து பங்குச்சந்தையில முதலீடு பண்ணி சம்பாதிச்சாராம். எங்களெல்லாம் பார்த்தா அந்த கேன பயல்கள் இங்க எழுதி ஒட்டி இருக்கு போல இருக்கு. ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, பங்குச்சந்தையில முதலீடு பண்ணி 1 லட்சமோ 5 லட்சமோ முதலீடு பண்ணி கோடீஸ்வரனா 2500 கோடி ரூபாய் சம்பாரிச்சவங்களை யாரையாவது காட்டுங்க, ஒருத்தரை காட்டுங்க பார்ப்போம். நாங்க அது கேட்கிறவங்க கேன பயலுல இருந்தா கேப்பையில நெய் வேடுதுன்னு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு, அது மாதிரிலாம் இருக்கு. ஆடை வித்து கோடீஸ்வரன் ஆயிட்டாராம். இதெல்லாம் என்ன annamalai படத்துல கூட அப்படி காட்சி பார்க்கலையா? அவர் கூட பரவாயில்லைங்க, ஒரு பாட்டு அது சினிமா, ஒரு பாட்டுல பால் மாடை வாங்குறாரு, பீச்சுறாரு, காய்ச்சுறாரு, பால்கோவா செய்யறாரு, பணக்காரன் ஆயிடுறாரு, சினிமா.
அதையுமா உருட்டி விடுவீங்க எங்க முன்னாடி? எலம் 14 வெஞ்சர்ஸ் அப்படின்னு ஒரு புதிய நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காரு annamalai. அந்த நிறுவனத்துடைய வேலை என்ன அப்படின்னா பெரிய பெரிய பங்களாக்களை கட்டி விற்கிறது. எலம் 14 வெஞ்சர்ஸ் என்ற நிறுவனத்தை இவர் பதிவு எங்க பண்றாரு அப்படின்னா கர்நாடக மாநிலம் பெங்களூர்ல பதிவு பண்றாரு. பெங்களூரை சுத்தி உள்ள பல இடங்கள்ல குடியிருப்புகளை, பெரிய பெரிய பங்களா வீடுகளை, சொபிஸ்டிகேட்டடா இருக்கும் இல்லையா, அந்த பங்களா வீடு 8 கோடி 10 கோடின்னு விற்கிற பெரிய பெரிய பங்களா வீடுகளை இண்டிவிஜுவல் வில்லாவா கட்டி கட்டி விற்கிறார். கவர்னஹள்ளி, ஹேரஹள்ளி, ஹரோபல்டே இப்படின்னு பல இடங்கள்ல ஒரு ஒரு இடத்துலயும் கோடிக்கணக்குல முதலீடு செஞ்சிருக்கிறார். ஹரோபல்டேல 147 பங்களாக்கள், ஹவனஹள்ளியில 47 பங்களா, ஹவனஹள்ளியில 57 பங்களா, ஹேரஹள்ளியில 42 பங்களா. ஆக மொத்தம் இந்த பங்களா கட்டினதுக்கான பணம் மட்டும் இருக்குல்ல, அது மட்டுமே 2500 கோடி ரூபாய்க்கு மேல. எங்க இருந்து வந்துச்சு? நீ தான் வந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தியே, சாணி அள்ளிக்கிட்டு இருந்தியே, ஆடு வித்துக்கிட்டு இருந்தியே, பசுமை விவசாயம்னு சொல்லி உருட்டி விட்டுட்டு இருந்தியே, எங்க இருந்து இம்புட்டு கோடி ரூபாய் வந்துச்சு? இவருக்கு நிறைய பினாமிகள் இருக்கிறாங்க. annamalaiக்கு எக்கச்சக்கமான பினாமிகள் இருக்காங்க. இந்த பினாமிகளுடைய பேர்லயும் அங்கங்க சொத்து வாங்கி போட்டிருக்காரு. சத்திரப்பட்டி செந்தில் 720 கோடி ரூபாய் அவருடைய பேர்ல பினாமி சொத்தா இவர் பணம் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்கோம். சத்திரப்பட்டி செந்தில் பேர்ல 720 கோடி ரூபாய் பினாமியா இவர் பணம் இருக்கு. அக்கா புருஷே சிவகுமாருக்கு 200 கோடி ரூபாயில செங்கல் சூளை, annamalai செங்கல் சூளை வச்சு கொடுத்திருக்காரு. இதையும் நம்ம பேசியிருக்கோம். சேலக்கரைச்சல்ன்ற இடத்துல அவங்க ஒய்ஃபுக்கு 30 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கி ஒய்ஃப் பேர்ல வச்சிருக்கிறாரு. இன்னொரு ஃப்ரெண்டு CR சிவகுமார்ன்றவருடைய பேர்ல 2.5 ஏக்கர் நிலம் வாங்கி கொடுத்திருக்காரு. அதனுடைய மதிப்பே 25 கோடி. இதுல இவளுக்கு ரஃபேல் வாட்ச் வாங்கி கொடுத்த சேரலாதன் அப்படின்ற ஆளுடைய நிறுவனத்துல அங்க ஒரு 400-500 கோடி. இப்ப என்னங்க நடக்குது? கோடி எல்லாம் சும்மா அந்த பேப்பர் மாதிரி ஆகி போச்சு போல இருக்கு annamalaiக்கு. அடிச்சு அவ்வளவு பெரிய சொத்துங்க. முதல்ல இத வந்து அரசாங்கம், முதல்ல இத வருமான வரித்துறை உள்ள புகுந்து என்ன நடக்குதுன்னு முத பார்க்க வேணாமா? அதிகாரத்துல நாங்க இருக்கோம், ஒரு ஆளுங்கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் அப்படின்றதுக்காக இத்தனாயிரம் கோடி ரூபாய் ஒரு சாதாரண IPS ஆபீசருக்கு எப்படி வரும்? எப்படி இத்தனாயிரம் கோடி அவர் சம்பாரிச்சாரு? மொத்த விவரையும் தோண்டி எடுக்க வேணாமா? இடி போய் உட்கார வேண்டாமா? இன்கம் டாக்ஸ் போய் உட்கார வேண்டாமா? இங்க ஊர்ல இருக்கிற அரசியல்வாதிகளை பூரா போட்டு நோன்றது, அவங்க மேல பூரா போய் பொய் கேச போட்டு வைக்கிறது. ஆனா உண்மையாவே அவ்வளவு கோடி ரூபாய் சம்பாரிச்ச ஒரு ஆளை வேடிக்கை பாக்குறது, இது என்ன மாதிரியான அரசியல்? இது என்ன அரசியல்? annamalai பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கேன் ஆமான்னு சொல்லி சிக்கிருக்காப்ல. இந்த நேரத்துல annamalai மேல நடவடிக்கை எடுத்தா ஜென்மத்துக்கு வெளியே வர முடியாத வேலையை பார்க்கலாம்.